அசாமில் பத்து வயது சிறுவன் அடித்து கொலை செய்யப்பட்டு சூட்கேஸில் அடைத்து வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவனின் தாயார் தனது ரகசிய காதலனுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் கொலைபாதக செயலின் பகீர் பின்னணி என்ன?
அசாம் மாநிலம் கவுகாத்தியைச் சேர்ந்த பத்து வயது சிறுவன் மாலை வேளையில் டியூசன் சென்றுள்ளார். இரவில் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் அவரின் தாயார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அப்போது ஊருக்கு வெளியே புதர் பகுதியில் சூட்கேஸ் ஒன்று கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சூட்கேஸை திறந்து பார்த்தபோது போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதற்குள் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட சிறுவன் அடித்து கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்துள்ளார். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் சிறுவனின் பெற்றோர் பிரிந்து வாழ்ந்து வருவது தெரிய வந்தது. சிறுவன் தாயாருடன் வசித்து வந்த நிலையில் அந்த பெண்மணி ஜிதுமோனி ஹாலோய் என்ற இளைஞரிடம் நெருங்கி பழகியுள்ளார். சந்தேகத்தின் பேரில் அந்த நபரை பிடித்து விசாரித்ததில் அதிர்ச்சி தகவல் வெளியானது. தங்களது ரகசிய காதலுக்கு தடையாக இருந்த சிறுவனை ஜிதுமோனி அடித்து கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். பின்னர் உடலை சுட்கேஸில் அடைத்து வைத்து ஆள் இல்லாத இடத்தில் தூக்கி வீசியதாக கூறியுள்ளார். மேலும் இந்த கொலையில் சிறுவனின் தாயாருக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே ரகசிய காதலனுடன் சேர்த்து அவரையும் போலீசார் கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சிறுவனின் தந்தை வேறொரு பெண்ணுடன் தனியாக வசித்து வருவதும் விசாரணையில் தெரிய வந்தது. முறை தவறிய உறவுக்கு இடையூறாக இருந்ததாக நினைத்து பத்து வயது சிறுவனை தாயின் காதலன் அடித்து கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து வீசிய சம்பவம் கவுகாத்தியில் கதிகலங்க வைத்துள்ளது.